தமிழ் திரைப்பட உலகில் மூத்த நடிகர்களில் ஒருவரான ராஜேஷ் இன்று காலை சென்னையில் மாரடைப்பால் காலமானார். அவருக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதிலும் வழியிலேயே உயிரிழந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் இருபதாம் தேதி திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிறந்த ராஜேஷ் ஆரம்பத்தில் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார். பின்னர் அந்த வேலையை விட்டுவிட்டு திரைப்பட உலகில் கால் துளைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கே பாலச்சந்திரன் இயக்கிய அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் சிறு வேடத்தில் நடித்து சினிமாவில் அறிமுகமானார். அதையடுத்து கன்னி பருவத்திலேயே அடுத்த ஏழு நாட்கள், அச்சமில்லை அச்சமில்லை உள்ளிட்ட பல்வேறு சிறந்த திரைப்படங்களில் நடித்த ராஜேஷ் ஹீரோவாகவும் வில்லனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் திளைத்து நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். நடிகர் ராஜேஷின் மனைவி ஜோன் சிவ்யா முன்னதாகவே காலமானார். அவருக்கு திவ்யா என்ற மகளும் தீபக் என்ற மகளும் உள்ளனர். தற்பொழுது அவரது உடல் சென்னை ராமநாதபுரத்தில் உள்ள இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் உள்ள அவரது மகள் திரும்பியதும் இறுதி சடங்குகள் நடைபெறும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது டிசம்பர் இருபதில் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் பிறந்த ராஜேஷ் திண்டுக்கல், வடமதுரை, மேலநத்தம், அணைக்காடு ஆகிய ஊர்களில் கல்வி பயின்றார். காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பியூஜி படித்து ஆசிரியர் பயிற்சி பெற்றார். பின்னர் சென்னை ராயபுரம், புரசைவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பள்ளி ஆசிரியராக பணியாற்றிய பின்பு சினிமாவின் ஆர்வம் காரணமாக வாய்ப்பு தேடி வந்தார். நடிகை சுகுமாரின் உதவியால் இயக்குனர் கே பாலச்சந்திரனுடன் அறிமுகம் பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அவள் ஒரு தொடர்கதை திரைப்படத்தில் சிறு வேடத்தில் வெள்ளித்திரைக்கு அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் பி வி பாலகுரு இயக்கிய கன்னி பருவத்திலே திரைப்படத்தில் ஹீரோவாக ராஜேஷ் முதன் முதலாக அறிமுகமானார். இந்த படம் வெற்றி படமாக மாறி ராஜேஷுக்கு கவனம் பெற்று தந்தது. அதன் பிறகு தனிமரம், தைப்பொங்கல், நான் நானேதான் ஆகிய படங்களில் நடித்தாலும் பாக்யராஜ் இயக்கிய அந்த ஏழு நாட்கள் படம் அவரது புகழை மேலும் உயர்த்தியது. இதையடுத்து அச்சமில்லை அச்சமில்லை, ஆலய தீபம், சிறை, அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே உள்ளிட்ட திரைப்படங்கள் அவரது திரைப்பயணத்தில் முக்கிய மைல் கற்களாக இருந்தன. மென்மையான நடிப்பும் தனித்துவமான கணீர் குரலும் கொண்ட ராஜேஷ் சினிமாவை தாண்டி அலைகள், ஆண் பாவம், அக்கா, களத்து வீடு, ரோஜா, சூரியவம்சம் போன்ற பல தொலைக்காட்சி தொடர்களிலும் கவனம் பெறும் வகையில் நடித்துள்ளார். டும் டும் டும், ஜூட், மஜா, உள்ளம் கேட்குமே, ராம் ஆகிய திரைப்படங்களில் மறைந்த மலையாள நடிகர்கள் முரளி மற்றும் நெடுமுடி வேணுவிற்கு ராஜேஷ் டப்பிங் குரலாகவும் இருந்துள்ளார். திரைப்படம் மட்டுமல்லாது ரியல் எஸ்டேட் மற்றும் ஹோட்டல் தொழில்களில் ஈடுபட்ட ராஜேஷ் ஜோதிடத்தில் தீவிர ஆவலுடன் பல புத்தகங்கள் மற்றும் கட்டுரைகளையும் எழுதியுள்ளார். இவ்வாறு பல்துறை திறமைகளுடன் தனது நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகால கலை பயணத்தில் சுமார் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் அவர் நடித்துள்ளார். அவர் ஆத்மா சாந்தியடைய இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.